சாருக்கு ரொம்ப தான் திருட்டுத்தனம் ஜாஸ்தி.
பின்ன கிடைக்கிற டைமை யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். அதான் உங்கள் அண்ணன் கூடயே பாடி கார்டோட சுற்றிட்டு இருக்கானே. எப்போ நம்ம ரெண்டு பேரையும் பார்த்தானோ அதுலேருந்து உன்னை விட்டு விலகிறதே கிடையாது. இப்போதான் ஏதோ டைம் கிடச்சிருக்கு, யூஸ் பண்ணிக்க வேண்டியதான்.
அடப்பாவி, இப்படியும் கூட இருப்ப?
ம், இதுக்கு மேலேயே இருப்பேன். இப்போதைக்கு கொஞ்சம் அடக்கி வாசிக்கலாமேன்னு தான்.
ம், இந்த அளவுக்கு தான் பெரிய விஷயம். இதுக்கும் மேலேயுமா? அடி வாங்குவேன்.
பார்க்கலாம்.
ஆனாலும் உனக்கு ரொம்ப தைரியம் தான். கீழே எல்லாரும் இருக்காங்க, நீ என் பெட்ரூமுக்கு வந்து இப்படி இருக்க, உனக்கு ரொம்ப தான் தைரியம்.
சும்மாவே மேடமை சைட் அடிப்பேன். இப்போ லவ் பண்ணுறேன்னு வேற சொல்லிட்டேன். அப்புறம் நீ ஒரு ரூம்லேயும் நான் ஒரு ரூம்லேயுமா இருப்பேன். இப்படி தான்.
அடப்பாவி, ஃப்ராடு, சைட் அடிச்சியா?
ஐயோடா, மேடம்க்கு தெரியாது பாரு. நான் சைட் அடிச்சது உனக்கு தெரியாது அப்படியா?
நீ எவ்வளோ நல்ல பையனா இருக்க. ஆனால் உன் தங்கச்சியும் உங்கள் அண்ணாவும் ஏன் இப்படி இருக்காங்க?
என்கிட்ட கேட்டா அது அவங்க கிட்ட தான் கேட்கணும்.
மூணு பேரும் ஒரே வீட்டில் தானே வளர்ந்தீங்க, நீ மட்டும் இவ்வளோ நல்லவனா இருக்க?
ஹே, இப்போ இது ரொம்ப முக்கியமா? நான் எதுக்கு வந்திருக்கேன், நீ வேற. உன்னா
டேய்.
கூத்தாடும் மழைக்காலம், வீதியில் எங்கெங்கும் புடைக்கோலம். என் முன்னே நீ வந்தாய் கொஞ்ச நேரம், என் விழி எங்கும் பூக்காலம். உடல் கொதித்ததே, உயிர் மிதந்ததே, ஐயோ அது எனக்கு பிடித்ததடா. எடை குறைந்ததே தூக்கம்.
மத்தியானம் ஃபோன் பண்ணப்ப கூட லஞ்ச் முடிச்சாச்சா கேட்டா முடிச்சுட்டேன்னு தானே என்கிட்ட சொன்னேன். இப்போ என்ன கேட்டா பதினோரு மணிக்கு வீட்டு விட்டு கிளம்பி போயிட்டான்னு அசால்ட்டா சொல்லிட்டு இருக்கேன். பிள்ளை பக்கம் உனக்கு என்ன வேலை?
பிரபா, ஏன் இப்படி பேசுறீங்க? சின்ன பையனா, இங்கே தான் எங்கேயாவது போயிருப்பா, வந்துருவான்.
அதான் அச்சு போயிருக்கான்ல, கூட்டிட்டு வந்துருவான்டா. ஏன் இவ்வளோ கோவப்படுற?
என்ன லக்ஷ்மி, நான் ஒரு வாரம் வீட்டில் இருந்தோடனே அவங்க இஷ்டத்துக்கு ஆட ஆரம்பிச்சிட்டானுங்களா? நீ அதெல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தியா?
இல்லை நீ, எல்லாரும் ஒன்றா தான் விளையாண்டு சிரிச்சிட்டு இருந்துச்சுங்க. திடீர்னு தம்பி மட்டும் வெளில கிளம்பி போயிடுச்சு. இங்கே தான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் போச்சு. ஃபோனை வச்சுட்டு போனதான் இப்போ தப்பு. ஃபோன் இருந்தால் என்ன எங்கே இருக்குன்னு கேட்டிருந்துருக்கலாம்.
நிர்மலா, அழாதீங்க. சின்ன பையனா, ஏன் கவலைப்படுறீங்க? எங்கேயாவது போயிருப்பான், கண்டிப்பாக வந்துருவான். இங்கே தான் பக்கத்தில் எங்கேயாவது போயிருப்பான்.
சின்ன பையன் இல்லைதான், அவனுக்கு இங்கே யாரு தெரியும்? இடம் புதுசு இல்லை, எங்கே என்ன இருக்குது ஏது இருக்குது ஏதாவது தெரியுமா? பொழுதனைக்கும் சம்பாரிச்சா மட்டும் பத்தாது, வேலை வேலைன்னு ஓடிட்டே இருந்தா பசங்களும் என்ன ஏதுன்னு பார்க்கணும். பொழுதனைக்கு அந்த லேப்டாப்பை தூக்கி வச்சுக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் உட்காந்துட்டு இருந்தா சுற்றி முற்றி என்ன நடக்குது, பையன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு பார்க்கணும். அதை விட்டுட்டு சம்பாதிக்கிறே ரெண்டு பேர் குறியா இருந்தா அப்புறம் இப்படி தான் நடக்கும்.
ஹலாதீங்க நிமி, வந்துடுவான். போகும்போதே கேட்டு எங்கடா எல்லாரும் இங்கே இருக்கவும் நீ மட்டும் போகிறேன்னு. அம்மா பக்கத்தில் தானம்மா, ஃபைவ் மினிட்ஸ் திரும்ப வந்துடுவேன்னு சொல்லிட்டு தான் போனான். ஆனால் ஃபோனை எப்படி ஒரு ரூமில் விட்டுட்டு போனான்னு தான் தெரியல. இதுக்கு முன்னாடி வெளியில் போயிட்டு லேட்டாக தான் வந்திருக்கிறானா இங்கே வந்ததுக்கப்புறம்? இல்லை, அப்படி எதுவும் இல்லை. அச்சு, ஜீவி, கவி, கார்த்திக் இவங்க கூட தான் வெளியில் போவான். அவங்களோட தான் திரும்பி வருவான். அப்படி எங்கே போகிறதாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போவான். அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
இப்போ அவன்கிட்டே சொல்லாம எங்க போயிருக்கான்? அப்பெல்லாம் போக மாட்டானே.
அதுதானா, அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்கு. அவனுங்க எல்லாம் ஒன்றா தான் உட்காந்துட்டு இருந்தானுங்க. அவனுங்க கூட எங்கடா போகிறேன்னு கேட்டானுங்க. அவங்க அம்மா கிட்ட சொன்ன மாதிரி அஞ்சு நிமிஷம் திரும்ப வந்துடுவேன்னு சொல்லிட்டு தான் போச்சு. அதுதான் பயமாக இருக்கு, அவங்ககிட்ட சொல்லாமே எங்கே போனான்றது. அழுகாதம்மா, வந்துருவான் வந்துருவான். ஏன் அழுகிற?
ஏம்மா பெரிய பொண்ணு, ஒருவேளை அவங்க தாத்தா பாட்டி எதுவும் பார்க்க எதுவும் போயிருப்பானோ?
மாமா தெரியலையே மாமா.
நான் இப்போ தான் அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணேன். அவங்க ஒன்றும் அப்படி எதுவும் என்கிட்ட சொல்லலையே. வந்திருந்தா சொல்லியிருப்பாங்கல்ல, ஒன்றும் சொல்லலையே. சும்மா செல்லம் கொடுத்தா மட்டும் பத்தாது, பிள்ளை என்ன பண்ணுற ஏது பண்ணுறான்னு பார்க்கணும். இப்போ எதுக்கு உட்காந்து அழுதுகிட்டு இருக்க? அதெல்லாம் வந்துருவான், அழுகை நிப்பாட்டு. அம்மா வந்திருப்பாங்க, விடுங்க, நான் போகணும்.
அதான் உங்கள் அம்மா வந்தால் தான் என்னைய மறந்துடுவியே, அதுக்கு தான் பிடிச்சி வச்சிட்ருக்கேன். ஏய்,
நான் காலிலேருந்து கீழேயே போகலை. என்னை காணும்னு தேடினாங்கன்னா அவ்வளோதான். ப்ளீஸ் விடுங்க, நான் போகணும்.
எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் என் கூட தான் இருக்கேன்னு, அதான் உன்னை தேடாமல் விட்டுருப்பாங்க.
ஆ ம் ரொம்ப தான் ஆசை. முத அர்ஜுன் அண்ணாக்கிட்ட பதில் சொல்லுங்கள், அப்புறமா பார்த்துக்கலாம். அவனுக்கு நான் இங்கே இருக்க தெரிஞ்சது என்னையோட சேர்த்து உங்களையும் கொன்று போட்டுருவான், தெரியும்ல?
நீ தான் அப்படி நினச்சிட்ருக்க. அவனுக்கு அவனுங்க ரெண்டு பேர்த்துக்கும் நீயும் நானும் பேசுகிறது தெரியாமல் இருக்கும்னு நினைக்கிறியா? கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்மளா சொல்கிறோன்னு வெயிட் பண்ணுறானுங்கன்னு நினைக்கிறேன்.
என்னது
ஆமாம், உங்கள் அண்ணன் உங்கள் ரொம்ப நல்ல பசங்களா? உங்கள் அண்ணா கார்த்திக் சக்தியை லவ் பண்ணுறான், அது உனக்கு தெரியுமா?
என்னது?
அது எப்படி அண்ணன் தங்கச்சி மூணு பேர் ஒரே மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறீங்க, ஒன்றுமே தெரியாத மாதிரி? ம், எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, உங்களை மாதிரி நாங்களும் இருப்போம்ல.
இங்க என்ன பண்ற?
அண்ணா அது
ஏய், அவ என் தங்கச்சி. உன் தங்கச்சினா?
ஜெய்குட்டி.
மீனாட்சி, யார் இவன்?
என் தம்பி.
என்ன உளர்ற?
ஆமா, என் தம்பி, பிரபா அப்பாவோட பையன்.
எது பிரபா? ஹோ ஹோ, பிரபாவோட பையனா? எது இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஓடி போனானே அவனோட பையனா? டேய், என்னடா சொன்ன?
ஜெய்குட்டி வேணாம். அண்ணா ஜெய்குட்டி. ஐயோ ரத்தம். ஜெய் ஜெய் வேணாம்டா, விடுறா. அண்ணா ப்ளீஸ், நான் ரத்தம் வருது, நான் விட்டுடுண்ணா. அண்ணா ஜெய் சொல்றத கேளுடா.
உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என் மேல கை வைப்ப? உன்ன
அண்ணா விடுண்ணா.
ஜெய், டேய் அறிவு கட்டவனே, என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஜெய்.
விடுறா. டேய் அச்சு,
ஜெய்.
டேய் அச்சு, ரத்தம் வருதுடா. எதுக்கு அவன் அடிச்சீங்க?
ஜிவி, கண்ணன், என்னதெல்லாம்?
அச்சு அப்புறமா பேசிக்கலாம். அவன் தலையில ரத்தம் வருது, முத ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போங்க.
சொல்லுங்க கண்ணன், எதுக்கு அவனை அடிச்சீங்க?
பின்ன அடிக்காம கொஞ்சம் சொல்றியா? என் சட்டையை வந்து பிடிக்கிறான்.
என்னடா
அச்சு, நான் ஒன்றும் சும்மா பிடிக்கல. தேவையில்லாம வார்த்தையை விட்டது அவன் தான். அவன்கிட்ட கேளு.
உன்னை வீட்டுல எல்லாரும் காலையில இருந்து காணோம் காணோம்னு தேடிட்டு அவங்க மம்மி அழுதுட்டு இருக்காங்க. இங்க நீ என்னடா பண்ணிட்டு இருக்க?
கேட்கறான்ல, பதில் சொல்றான். இடியட். அவங்க அம்மா அழுதுட்டு இருக்காங்க. போனை வீட்டு வச்சு இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? நான் அக்கா பக்கம் வந்தேன்டா. அறிவு கிட்டவனே, அதெல்லாம் எங்கள்கிட்ட சொல்லிட்டு வர வேண்டியதானடா. எங்கள்கிட்ட சொல்லாம எதுக்கு நீ வந்த?
உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன். சும்மா உங்க காலர் வந்து பிடிக்கிறதுக்கு அவன் என்ன இருக்கா? நீங்க ஏதோ பேசுறதுனால தானே அவன் வந்து அப்படி பண்ணிருக்கான்.
ஆமா பேசினேன். இங்க பாரு அர்ஜுன், அவன் என் தங்கச்சியோட மீனாட்சி கூட பேசிட்டு இருந்தான். இனிமேலும் அதான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வை. அதை சொல்றதுக்கு நீ யாரு? ஏய்
ஜெய், நீங்க தப்பு பண்றீங்க கண்ணன். உங்க ஃபேமிலி விஷயத்துல மனசுக்குள்ள வச்சுட்டு தேவையில்லாம அவன் மேல கை வச்சிருக்கீங்க. இது பெரிய தப்பு.
சாரி அச்சு, அதை பத்தி பேச நான் விருப்பப்படல. நான் இப்ப கிளம்புறேன், எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. அடிச்சு மண்டையை உடைச்சு விடுவீங்க. ஏன் பண்ணீங்கன்னு கேட்டா பதில் பேசாம கிளம்புறேன்றீங்க. பதில் தானே, கண்டிப்பா சொல்றேன். ஆனா இப்ப எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. எனக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் கொடுங்க. அப்புறமா உங்களை பார்த்து மீட் பண்ணி பேசுறேன். அதெல்லாம் முடியும்.
ரவி, அமைதியாடுறா. சரி கிளம்புங்க.
அச்சு
கண்டிப்பா ஜெய் அடிச்சதுக்கு கண்ணன் பதில் சொல்லிதான் ஆகணும். அதான் ரெண்டு மணி நேரம் டைம் கேட்டிருக்காருல, அவரே வருவார் பேசுறதுக்கு. அப்படிதானே கண்ணன்?
கண்டிப்பா.
சரி ஓகே.
கண்மணி வண்டியில ஏறு. கண்மணி உன்னதான், வண்டியில ஏறு.
கண்மணி,
ஜெய்குட்டி.
மீனாட்சி, அவங்க வரமாட்டாங்க. என்ன? அவங்க என் அக்கா. உன் அக்காவா? உன் தங்கச்சி அடிச்சப்போ ஏன் அடிச்சேன்னு கேட்டதுக்கு உன் தங்கச்சின்னு சொன்னீல, அதே மாதிரிதான் அவங்க என் அக்கா. எனக்கும் எல்லா உரிமையும் இருக்கு. அவங்க வரமாட்டாங்க.
ஜெய்.
ஜெய்குட்டி. ம்
ஏன்க்கா பயப்படுறீங்க? நான் இருக்கேன்ல, நான் கூட்டிட்டு போய் விடுறேன். யார் என்ன சொல்றான்னு பார்க்கலாம். மீனாட்சி, மீனாட்சி.
அக்கா நீங்க கிளம்புங்க, நான் அவனுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன்.
இல்ல ஜெய், அமைதியாரா.
கண்ணன், அவன் சொல்றதுல எனக்கு ஒன்றும் தப்பா தெரியல. இருந்தாலும் பயந்துட்டுலாம் அனுப்பல, கூட்டிட்டு போங்க. அக்கா கிளம்புங்க.
ஜெய்குட்டி.
ம் கிளம்புங்கக்கா. அதான் சொல்லியாச்சுல, வரியா இல்லையா? அக்கா கிளம்புங்க. மீனாட்சி.
அர்ஜுன் கிளம்புறேன். ஓகே, ஃப்ரீ ஆகிட்டு கால் பண்ணுங்க.
ம் ஏண்டா அந்த ஆள் அடிச்சு மண்டே உடைக்கணும் என்னடா பண்ணிட்டு இருந்த? அறிவு கட்டவனே, எங்கள்கிட்ட தான் எல்லாம். அவன் உன்னை அடிச்சு மண்டே உடைச்சிருக்கான், திருப்பி அவன் ரத்த வரமானு அடிக்காம வேடிக்கை பார்த்து நின்றுட்டு இருக்க.
ஒருவேளை மச்சான்ற பாசம் தடுத்துருச்சோ என்னவோ. அப்படியாடா ஜெய்?
அச்சு
ஏன்ட்டு நல்லா கத்து, மண்டையில ரத்தம் உழ உழுன்னுட்டு அவனை சும்மா அனுப்பிச்சு விட்ருக்க. ரெண்டு காட்டு காட்டிருக்க வேண்டியதானடா.
காட்டுக்குள்ளேருந்து நம்ம வந்துட்டோமே, அப்படிதானடா?
அடி பலமா பட்டிருக்கா, ஹாஸ்பிட்டல் போலாமா?
இல்லடா, அந்த ஆள் கையில் ஏதோ காப்பு மாதிரி இருந்ததா மண்டையில் இடிச்சிருச்சு. அது லைட்டாக தான். வீட்டில் போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ்லேருந்து ஏதாவது பண்ணால் சரியாக போகும். ஹாஸ்பிட்டல் அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் சரி, எங்கள்கிட்டலாம் சொல்லாமல் வர அளவுக்கு இங்கே என்னடா விஷயம்? ம் அப்படி என்ன? இல்லைடா, என்னை பார்க்க வரோன்னு சொன்னாங்க. வீட்டிலேருந்து கிளம்பணும்னு சொன்னதுக்கப்புறம் தானே வீட்டிலேருந்து அங்கேருந்து கிளம்புனேன். திடீர்னு பார்த்தா இப்போ தான்டா வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தாங்கடா ரெண்டு பேருமே வந்தாங்க. அதான் லேட் ஆயிடுச்சு.
என்னடா உளர்ற? வீட்ல இருந்து எப்ப கிளம்புன, இப்பதான் வந்தாங்கன்ற? அப்ப இவ்வளவு நேரம் இங்கே தான் இருந்தியா?
ஆமாண்டா, அக்கா என்னை பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எப்படி கிளம்பி போகிறது? அதான் வெயிட் பண்ணேன். ரொம்ப நேரம் முதல்ல வீட்டில் போய் பார்க்க வேண்டியதானடா, அதுக்கு எங்கேயும் வெயிட் பண்ண? நீ தான் வீட்டுக்கு போறீங்களா, அப்புறம் என்ன வீட்டுக்கு போய் பார்த்துக்க வேண்டியதானே? அதான்டா போலான்னு கிளம்பும்போது வந்துட்டாங்கடா. ஜெய், என்னடா சொல்ற? நீ கிளம்பி வந்து காலையில் பதினொன்றரை மணி, இப்போ ஈவினிங் ஆறு மணி. இவ்வளோ நேரமாடா கிளம்புவோம்னு நினச்சிட்டு இருந்த? என்ன ஆச்சு உனக்கு?
போனை ஏன்டா வீட்டுல வச்சுட்டு வந்தேன்?
அது சார்ஜ் இல்லைடா, எப்படியும் ஹாஃப் அன் ஹவர் ரிட்டர்ன் வந்துருவோமேன்னு சொல்லிட்டு சார்ஜ் போட்டுட்டு வந்தேன்டா. சரி விடு, நடந்து நடந்து போச்சு, தலையிலேருந்து ப்ளீட் ஆகிட்டே இருக்கு. இவனை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போடா. கவி, அம்மா கால் பண்ணி இவன் என்னை பார்த்தாச்சுன்னு சொல்லிடு, பாவம் அழுதுட்டு இருந்தாங்கல்ல. ம் ஓகேடா, சீக்கிரம் கிளம்புங்க. அப்போ நீங்கள்?
நாங்க பின்னாடி வரோம்டா, நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி போங்க. டேய், அவன் சொல்றான்னு கேட்காத, அம்மா கால் பண்ணி சொல்லிட்டு இவனை ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போற, அப்புறமா தான் வீட்டுக்கு.
ம் ஓகேடா, வாடா போலாம்.
நீங்க ரெண்டு பேரும் கார் எடுத்துட்டு போங்க, நாங்க வண்டியில வரோம்.
இல்லைடா.
ஜெய்.
ம் அச்சு,
ம்
என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ம் ஒன்றும் இல்லைடா.
என் அச்சு பற்றி எனக்கு தெரியாதா? என்னாச்சு?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கயல் என்னை பார்க்க வந்தாடா. வேகமாக ஓடிந்து ஹக் பண்ணிக்கிட்டா, அழுதா. என்னடின்னு கேட்டால் ஒன்றுமே பேசவே இல்லை. அப்புறம் கொஞ்ச நேரம் அமைதியாகவே இருந்தா. அப்புறம் ஏதோ சொல்ல வரவங்கள ஜெயோட அம்மா வந்துட்டாங்க. அதோட கிளம்பி போயிட்டா. என்னவா இருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். எனக்கு அவள் அழுதாவே பயமா இருக்குடா. ஏற்கனவே உங்க அம்மா என்ன சொல்லுவாங்களோ என்ன சொல்லுவாங்களோன்னு அடிக்கடி நான் பயமுறுத்திட்டு இருந்தா. இப்போ அம்மா வேற வந்துட்டாங்க. அதுதான் யோசிச்சுட்டு இருக்கேன் என்னவா இருக்கும்னு.
அவளும் ஒன்று ஹக் பண்ணிக்கிட்டாளா?
அவளும்னா உன்னை யாராவது ஹக் பண்ணாங்களா?
ஆமாண்டா. வேற யாரு? சந்தியா தான்.
என்னடா சொல்ற? சந்தியாவா? ஏன்?
ஆமாண்டா, அதை பற்றி தான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். மம்மி வந்துட்டாங்க. இதோ ஜெய் இப்போ கூட வந்துட்டோம். டைமே இல்லைல்ல, அதான் உங்ககிட்ட என்னால் சொல்ல முடியல. அதான்டா விக்கியோட அண்ணன். என்னது? ஆ, வினோ. வினோத் தானே அவன் பேர். நான் பார்க்கும்போது வினோத், சந்தியா, கயல் மூணு பேர் தான் நின்றுட்டு இருந்தாங்க. என்ன பார்த்ததும் சந்தியா ஓடி வந்து ஹக் பண்ணிக்கிட்டான். கயல் மாதிரி தான் அழுதா. என்னன்னு கேட்டேன், ஒன்றுமே சொல்லவே இல்லை. ஆனால் சுச்சுவேஷனை பார்க்கும்போது வினோத் ஏதோ சொல்லியிருப்பான்னு தான்டா தோணுது. அதனால தான் இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது கயல் பயங்கர கோவத்தில் இருந்தா. கயல் ஏதோ சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன்டா. சந்தியா என்கிட்ட சொல்ல விடலை. அதுக்கப்புறம் தான் நீ எங்கே இருக்கேன்னு கேட்டுட்டு உன்னை பார்க்கறக்கா கயல் வந்தா.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, ஏதோ சந்தியாவுக்கும் வினோத்துக்கும் ஏற்கனவே ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அதை என்கிட்ட இருந்து மறைக்கிறா. உனக்கு ஏதாவது தெரியுமா?
அதை விடு, அவன் ஒரு பொறுக்கு ராஸ்கல். அவனை பத்தி பேசி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. மறுபடியும் அவன் வேலையை ஆரம்பிச்சிட்டானா? நீ சும்மா வாட விட்ட.
அதை எப்படிடா ஓங்கி ஒன்று வச்சேன். அதுக்கப்புறமா ரொம்ப ஓவராக பேசினா. அப்புறம் அது யாரு? ஆ, ராகுல். அவன் வந்து ஏதோ ஹாப்பியான நியூஸ் வா போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டான். அதோட போயிட்டான். இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் நிறைய வாங்கியிருப்பான். அவன் நல்ல நேரம் கிளம்பி போயிட்டான்.
டேய், அவன் பெரிய தலைவலிடா. அவன் வந்தப்பே நினைச்சேன் இவனை வச்சு நிறைய ப்ராப்ளம் வரும்னு. ஆரம்பிச்சிட்டான்ல அவன் வேலைய.
என்னடா அவனுக்கு இவ்வளோ யோசிக்கிற? அவ்வளோ பெரிய ஆளா அவன்?
இல்லடா, தோ விக்கிய பார்க்கணும்ல, அதுதான் யோசிச்சுட்டு இருக்கேன். இல்லைன்னா என்னைக்கும் அவன் வேற மாதிரி ஆயிருப்பான். அம்மா அதுக்கு மேல சித்தி சித்தின்னு தலை தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்கல்ல, அவங்களையும் பார்க்கணும்ல, அதுக்காக தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
டேய் வேணாண்டா, விட்டுருங்கடா. அச்சு, என்னடா வேடிக்கை பார்க்குறீங்க? போடுறா அவனை. டேய் வேணாண்டா, வா போய் பார்க்கலாம்.
ம், சீக்கிரம் வா.